கட்டாயமாக தொழுக வேண்டிய சுன்னத்துகள் எத்தனை? அதாவது கடமைகள் நாம் பார்த்துக்கிறோம். ஃபர்லுகள், அதாவது ஃபஜர், லுஹர், அசர், மக்ரிப், ஐஷா, இந்த 5 தொழுகைகள் கடமை, ஃபர்லு, தொழுதே ஆக வேண்டும். இப்போ சுன்னத்துகள்லேயே 2 வகைகள் இருக்கிறது. முதலாவது சுன்னத்தே முஅக்கதா, இரண்டாவது சுன்னத்தே கைர் முஅக்கதா. இப்போ சுன்னத்தே முஅக்கதா என்று சொல்லக்கூடிய கட்டாயமாக தொழுக வேண்டிய சுன்னத்துகள் எத்தனை ரக்காத், அது எந்தெந்த தொழுகை என்பதாக கேட்டிருக்கிறார்கள். சுன்னத்தே முஅக்கதா, அதாவது கட்டாயமாக தொழுக வேண்டிய சுன்னத்துகள் 12 ரக்காத்துகள் இருக்கிறது. இதனுடைய சிறப்புகள் நாம் முதலில் தெரிந்து கொள்ளலாம். இதனுடைய சிறப்புகள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எவர் இந்த 12 ரக்காத்துகளை தினந்தோறும் தொழுது வருகிறாரோ அவருக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது யார் தினந்தோறும் ஃபர்ல தொழுகையோடு, அதாவது ஃபர்ல தொழுகையோடு நாம் 12 ரக்காத்துகள் சுன்னத்துகள், கட்டாயமான சுன்னத்துகள் தொழுவோமோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தினந்தோறும் சொர்க்கத்தில் ஒவ்வொரு மாளிகை எழுப்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள். இப்போ மாளிகை யாருக்கு தான் அவசியம் இல்லை? நம்ம நினைக்கிறோமா இல்லை, சொந்த வீடு எனக்கு வேணும், சொந்த மாளிகை வேணும், சொந்த வாகனங்கள் வேணும் என்பதாக நாம் நினைக்கிறோம். இப்போ உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கொடுக்காவிட்டாலும் மறுமை நாளில் நிச்சயமாக நம்ம அடைந்தே தீர வேண்டும், அடைந்தே தீர வேண்டும். இந்த உலகத்தில் இப்போ வீடு, சொந்த வீடு இல்லைன்னா கூட வாடகை வீட்டில் இருந்துடும். அப்போ மறுமை நாளில் வாடகை வீடெல்லாம் கிடையாது. கிடைச்சா சொர்க்கம்தான் கிடைக்கும், இல்லை என்பதாக சொன்னால் நரகம் தான். அப்போ சொர்க்கத்தில் உயர்ந்தரமான மாளிகைகளில் நம்ம வாழணும் என்பதாக சொன்னால் இந்த 12 ரக்காத்துகள் ஃபர்லோடு நம்ம தொழுதிருக்கோம். முதலாவது என்னன்னு சொன்னால் 2 ரக்காத்துகள் ஃபஜருடைய தொழுகைக்கு முன்னால் சுன்னத், அதாவது ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்துகள், இது 2 ஆயிடுச்சு. லுஹருடைய ருஹர் தொழுகைக்கு முன் சுன்னத் 4 ரக்காத், இதுவும் கட்டாயமான சுன்னத்துகள், அதாவது சுன்னத்தே முஅக்கதா. இதே மாதிரி லுஹருக்கு பிறகு 2 ரக்காத், லுஹருக்கு பிறகு 2 ரக்காத், மொத்தம் ஃபஜருடைய முன் சுன்னத் 2 ரக்காத்து, லுஹருடைய முன் சுன்னத் 4 ரக்காத்து, லுஹருடைய பின் சுன்னத் 2 ரக்காத்து, மொத்தம் 8 ரக்காத்து ஆயிடுச்சு. அதற்கு பிறகு மக்ரிபுக்கு பிறகு 2 ரக்காத் சுன்னத்துகள், இந்த 2 ரக்காத் சுன்னத்துகள் 10 ஆயிடுச்சு. இஷாக்கு பிறகு வித்திற்கு முன்னாடி 2 ரக்காத், அதாவது இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு வித்திற்கு முன்னாடி 2 ரக்காத் சுன்னத்தே முஅக்கதா. இந்த 2 ரக்காத்துக்கள் 12 ரக்காத்துகள் ஆகிறது. இந்த 12 ரக்காத்துகள் யார் தினந்தோறும் தொழுவார்களோ அவர்களுக்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொர்க்கத்தில் மாளிகை எழுப்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய மௌத்து வரை இந்த 12 ரக்காத்துகள் விடாமல் தொழுகக்கூடிய பாக்கியம் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.